ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்குமா? இன்னைக்கு உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கதையெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் நாய்க்குட்டி ஒன்று வளர்க்குறாங்க. அந்த நாய்க்குட்டி காகத்துக்கிட்ட ரொம்ப நட்பாக இருந்துச்சாம். ஒரு நாள் காகம் ரொம்ப கவலையா அமர்ந்துட்டு இருந்ததை பார்த்த நாய்க்குட்டி காகத்துக்கிட்ட போய், என்ன காக்கையாரே, ஏன் ஒண்ணுமே பேசாம வருத்தமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாய்க்குட்டி கேட்டுச்சாம். அதற்கு காகம் என்ன சொன்னுச்சாம், மனுஷங்க மற்ற பறவைகள் கிட்ட அன்பா ஆதரவா இருக்காங்க, அதை வளர்க்கவும் செய்யறாங்க, அந்த பறவைகள் செயல்களை பார்த்து பாராட்டவும் பண்றாங்க. ஆனா என்ன வெறுத்து கல்லால எரிஞ்சு துரத்துறாங்களே ஏன் அப்படின்னு சொல்லி காகம் கேட்டுச்சாம். இதுக்கு காரணம் உங்களோட தீய குணங்கள் தான் அப்படின்னு சொல்லி குட்டி நாய் சொன்னிச்சான். இதை நீங்க இல்லாம செஞ்சா உங்களையும் அன்பா நடத்துவாங்க அப்படின்னு நாய்க்குட்டி சொன்னிச்சான். எங்க கிட்ட அப்படின்னு தீய குணம் இருக்கு? கடமை, சுத்தம் இப்படின்னு பல நல்ல குணங்கள் நாங்கள் தான் சிறந்தவங்க அப்படின்னு காகம் சொன்னிச்சான். அதுக்கு நாய்க்குட்டி, நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொன்னிச்சான். பகிர்ந்துண்ணும் பழக்கத்தை கற்று தந்ததும் நாங்கள் தான் அப்படின்னு ரொம்பவும் பெருமையோட சொன்னிச்சான் காகம். ஆமா, அதுவும் உண்மைதான் அப்படின்னு நாய்க்குட்டி மறுபடியும் சொன்னிச்சான். இப்படி நல்ல குணங்கள் எங்க கிட்ட இருந்தும் மத்த பறவைங்க கிட்ட உள்ள மதிப்பு எங்களுக்கு இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி காகம் கேட்டுச்சான். குயில் கூவும்போது அதனோட இனிமைய ரசிக்கிறாங்க, மயில் ஆடும்போது அதை ரசித்து பாராட்டுறாங்க, கிளிய வீட்டுல வளர்த்து பேசுறதுக்கு கத்து கொடுக்கறாங்க. ஆனா எவ்வளவோ நல்ல குணங்கள் இருந்தும் எங்களை கண்டாலே துரத்துறாங்களே ஏன் அப்படின்னு மறுபடியும் காகம் நாய்கிட்ட கேட்டுச்சான். ஏன் அப்படின்னு ஏன்னு நான் சொல்றேன், உங்ககிட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற சில தீய குணங்களாலதான் மனுஷங்க உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு நாய்க்குட்டி சொன்னிச்சான். அப்படி என்ன தீய குணங்கள் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு காகம் கேட்டுச்சான். திருடுறது, ஏமாத்துறது அப்படின்னு நாய்க்குட்டி சொன்னதும் காகம் தலைய குனிஞ்சுச்சான்.
ஒருவர்கிட்ட எவ்வளவு நல்ல பண்புகள் இருந்தாலும் அவங்க ஒரு சின்ன தீய செயலை மற்றவங்களுக்கு செய்யறதன் மூலமா அவங்க கிட்ட இருக்கிற நல்ல பண்புகள் எல்லாம் மறைஞ்சு தீய பண்புகள் மட்டுமே மற்றவங்க கண்ணுக்கு வெளிப்படும். ஸோ குட்டீஸ், தீய பண்புகளை குறைச்சிக்கிட்டு நல்ல பண்புகளை வளர்க்க ஆரம்பிக்கலாம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.